Hi, welcome back to my channel. எல்லா வீடியோவுமே வந்து நான் ரொம்ப ஆர்வத்தோட ஆசையோட போடுவேன். இன்றைக்கி தான் வந்து ஒரு விருப்பமே இல்லாமல் வருத்தத்தோட ஒரு வீடியோ போடுறேன். என்னென்னா, இது வந்து நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும், கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். என் மனசில் பட்டது நல்ல விஷயங்கள், நான் சொல்கிற வார்த்தைகள் 4 பேருக்கு ஆறுதலாக இருக்கலாம், ஒரு தைரியத்தை கொடுக்கலாம். அப்படியா இருந்தால் அதை சொல்கிறதுல தப்பே கிடையாது. அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது கண்டிப்பாக 4 பேர் மனசை வந்து ஆறுதலுக்கு படுத்தும். அப்புறம் 4 பேருக்கு வந்து ஒரு செருப்பால் அடித்த மாதிரியும் இருக்கும். அதுக்கு தான் யாரையும் புண்படுத்துவதற்கான வீடியோ இது அல்ல. அந்த இதையும் சொல்லிக்கிறேன் படத்தில் போடுற மாதிரி. என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது ஒரு அக்கான்னு வச்சுக்கோங்களேன், என்னையோட பெரியவங்க. அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்காங்க. கணவர் வந்து இறந்துட்டாங்க, ஹஸ்பண்ட் இல்லை. அப்புறம் வந்து இது வந்து திடீர் மரணம். இது மாதிரி உலகத்தில் நிறைய பேருக்கு நடக்கு. அவங்க வந்து பிள்ளைங்களை வச்சுருக்காங்க. இந்த காலத்தில் வந்து எல்லாருமே வேலைக்கு போனால் தான் வந்து குடும்பத்தை நடத்த முடியும். அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, அவங்க பிள்ளைங்களை வளர்க்கணும், படிக்க வைக்கணும் அப்படின்னா அந்த அம்மாமார் வந்து வேலைக்கு போனால் தான் முடியும், சரிங்களா? அப்படி வேலைக்கு போகிறாங்க. அவங்களே வந்து அவங்க வெளியில தான் வந்து ஒருத்தங்க மேக்கப் பண்ணுறாங்க, ஒருத்தங்க ட்ரெஸ் பண்ணுறாங்கன்னு வச்சு அதை வச்சு அவங்க மனசளவில் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம என்றைக்குமே யாரையும் பார்த்து முடிவு பண்ணக்கூடாது. என்னோட ஒப்பீனியன் வந்து அதுதான். மனசில் அவங்களுக்கு எவ்வளோ வேதனைகள் இருக்கலாம். ஒரு வெளியில் வேலைக்கு போகிறாங்க, எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்ட்டு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அசிங்கமாக கிளம்பாம தலை சீவாமையா வேலைக்கு போவாங்க சொல்லுங்கள்? அப்படி வேலைக்கு போனால் யாராவது வேலை கொடுப்பாங்களா? ஒரு இடத்துல போய் வேலை கேட்கறதா இருந்தாலும் நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸு நீட்டாக இருக்கிறத பார்த்துட்டு தான் வேலை கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி அவங்க வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணாமல் போவாங்க? எனக்கு காதில் வந்தது, ஒருத்தவங்க சொல்கிறாங்க அவங்கள பற்றி, அவங்க வேலைக்கு போயிட்டு வரதெல்லாம் எனக்கு அதுக்கு தப்பு தப்பாக வருது. இந்த மாதிரி அடுத்தவங்கள பற்றி பேசுகிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் யார் சொன்னாலும் நான் அதை காது கொடுத்து கேட்க மாட்டேன். இது வந்து அவங்களே என்கிட்ட வந்து வருத்தப்பட்டு சொன்ன விஷயம், யாருன்னு சொல்ல தேவையில்லை. இப்படியெல்லாம் காதுக்கு வருது, எனக்கு ஏன் இருக்கும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு சொன்னாங்க. உங்களோட வார்த்தைகள் ஒருத்தங்களை வந்து ஏன் உயிரோடு இருக்கும்னு நினைக்கிற அளவுக்கு வந்து கொண்டு போய் விடுதுன்னா, நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய மோசமான மிருக குணமுள்ள, மிருகன்னு சொல்லக்கூடாது, அரக்க குணமுள்ள மனுஷங்களா இருப்பீங்க. இந்த காலத்துல அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்கறது, அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கே டைம் இல்லாத நேரத்துல அடுத்தவங்கள பார்த்து அவங்கள பேசுறதுக்கு, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றதுக்கு எவ்வளோ உங்களுக்கு இது இருக்கணும். இந்த பாவத்தை நீங்க எங்க போனாலும் கழுவ முடியாதுன்னு நினைச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு ட்ரெஸ் போட்டு வேலைக்கு போறாங்க, வர்றாங்க. எங்க போறாளோ, இந்த மாதிரி இந்த புருஷன் இல்லை, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு போறா, பொட்டு வைக்கிறா, ஃபோன் யூஸ் பண்றா, பூ வைக்கிறா, அந்த மாதிரி நிறைய பேசுறது.
இப்போ அவங்கள மனசை வந்து அவங்களுக்கு காதில் விழுந்து அவங்க எப்படி ஆல்ரெடி நொந்து போய் இருப்பாங்க. ஒரு என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் இல்லை, நம்ம குழந்தைய எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற நிறைய கவலைகள் இருக்கலாம். அவங்கள மனசில் ஆயிரம் வேதனைகளையும் இதையும் வச்சுக்கிட்டு சொல்லாமல் குழந்தைங்களுக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கள போய் உங்களோட பாம்பு நாக்கை வச்சு அப்படி குத்துறீங்களே, உங்களோட பாம்பு நாக்கு வந்து அவங்க மனசை மட்டும் இல்லை அவங்களையும் கொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களோட பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் சொத்து சேர்த்து வைங்க, பாவத்தை சேர்த்து வைக்காதீங்க. இதுவும் பாவம் தான், பெரிய பாவம் தான். நீங்கள் வந்து அந்த மாதிரி குடும்பங்களுக்கு போய் பணங்காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி வார்த்தைகளை பேசாமல் இருங்க, சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, இவ்வளோ பேசுகிற நீங்கள் அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது உதவி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம்ல. ஏன் இந்த மாதிரி உங்களால் எதுவுமே முடியாது, ஒரு ரூபா காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறீங்க? நாளைக்கே ஒன்று சொல்கிறேனே, நான் எப்போதுமே ஓப்பன் கேரக்டர். நான்லாம் இது பேசக்கூடாது அது பேசக்கூடாது ஐயோ அப்படிலாம் கிடையாது. ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டாக பேசுவேன். இன்னொரு வீட்டு பொண்ணை பார்த்து அந்த இடத்துல அந்த நிலைமையில இருக்கிற பொண்ணை பார்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா நாளைக்கே உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு அது நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது, சரிங்களா? உங்களோட குடும்பத்தையும் உங்களோட குடும்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு எதுனாலும் பேசுங்க, எதுனாலும் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம வீட்டில் இது நடந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த வீட்டு ஆளுங்களை பேசுறது, அடுத்தவங்களை பத்தி பேசுறது, என்கிட்ட இது வரைக்கும் யாரும் டைரக்டா வந்து சொல்லலை இந்த மாதிரி. அடுத்த அப்படி சுத்தி சுத்தி பேசுறது தான். அது வந்து என்கிட்ட சொன்னா நான் அதுக்கான பதிலடியை நான் கொடுப்பேன். என்கிட்ட வந்து யாரும் சொல்லலை. நான் எப்போதுமே வந்து இது வரைக்கும் நான் இந்த இப்படி இருக்கேன் அப்படின்னா சுத்தி உள்ளவங்களா இருக்கட்டும், ஊருக்காரங்க, தெருக்காரங்க, சொந்தக்காரங்க, யாரு என்ன சொன்னாலும் நான் கண்டுக்கிட மாட்டேன். தப்பா சொல்லிட்டு போங்க, என்ன வேணா சொல்லிட்டு போங்க, எனக்கு தேவையில்லை. எனக்கு தெரியும், நான் என் மனசுக்கு தெரியும் நான் எப்படி, நான் கும்பிட்ற சாமிக்கு தெரியும் நான் எப்படி. நம்ம உண்மையா இருக்கிறத வந்து உண்மையா இருக்க வேண்டியது யாருக்கு தெரியுமா? ஊருக்காரங்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ தெருக்காரங்களுக்கோ கிடையாது. நம்மளோட மனசாட்சிக்கும் தெய்வ சாட்சிக்கும் மட்டும்தான். இது ரெண்டுத்துக்கும் மட்டும் நம்ம உண்மையா இருந்தா போதும். இவங்க ரெண்டுக்கு பேருக்கும் மட்டும் நம்ம எப்படின்னு தெரிஞ்சா போதும். எல்லாருக்கும் நம்ம எப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, அந்த அந்த இருக்காங்க பார்த்தீங்களா, குழந்தைகளுக்காக வாழ்றாங்கல்ல, அவங்க அவங்க வாழ்க்கையை வாழட்டும், விட்டுருங்க. நீங்க வந்து நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்க, உங்க வேலையை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க. அவங்க அவங்க குழந்தைங்களை பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையை பார்க்கட்டும். அவங்க நல்ல ட்ரெஸ் போடட்டும், நல்ல கிளம்பி நீட்டா போட்டும், ஃபோன் யூஸ் பண்ணட்டும், பூ வைக்கட்டும், பொட்டு வைக்கட்டும். இதுல என்ன உங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிருது சொல்லுங்க? அவங்க அவங்க வாழ்க்கையை வாழட்டுமே. ஏன் அப்படியெல்லாம் பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, வளையல் போடக்கூடாது, வாட்ச் கட்டக்கூடாது, ட்ரெஸ் போடக்கூடாது, செப்பல் நல்லா போட்டுறக்கூடாது, எதுக்கு இப்படி, ஏன் இவ்வளோ? சத்தியமா இதெல்லாம் என்னால வந்து மன்னிக்கவே முடியாத அளவுக்கு எனக்கு கோவம் அவ்வளோ ஆத்திரம் வருது. இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். என்ன வாழ்க்கை இது சொல்லுங்க? எப்ப முடியும் தெரியாது. நம்ம மனுஷங்களா வாழ்றது கொஞ்சம் குறுகிய நாட்கள் தான். அதுல அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க விருப்பப்படி அவங்க வாழ்ந்துட்டு போட்டும். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. மற்றபடி அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க வாழ்ந்துட்டு போட்டும். அதுல வந்து யாரும் குறுக்க போய் உங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை யாரும் வந்து கேட்கல, சரிங்களா? யாரும் யாரையும் பத்தி குறை சொல்றதுக்கு இங்க யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது.
அதனால அடுத்தவங்கள பற்றி குறை பேசாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தானாலே எந்த பிரச்சனையுமே வராது. அடுத்தவங்கள நோகடிக்கிற மாதிரி பேசாதீங்க. அந்த பாவத்தை நீங்கள் எங்கே போய் தொலைக்க போறீங்க, எங்கே போய் கழுவ போறீங்க சொல்லுங்க? அது பெரிய பாவம். ஒருத்தவங்க மனசு நோகடிக்கிறது வந்து இருக்கிறதுலே பெரிய பாவம். நீங்களாம் என்ன கோவில் போறீங்க, என்ன சாமி கும்பிட்றீங்க? பக்தினா என்னன்னு தெரியுமா? கோவில்னா என்னன்னு தெரியுமா? சாமினா என்னன்னு தெரியுமா? உண்மையா நீங்க பக்தியில சாமி கும்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி பாவ செயல்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க. அப்படி செய்றீங்களா இருந்தா நீங்க கோயிலுக்கு போய் உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது, வேஸ்ட்டு. கோயிலுக்கு போகாதீங்க, ஏன்னா அதோட பலன் உங்களுக்கு கிடைக்காது. கோயிலுக்கே போக வேண்டாம், சாமியே கும்பிட வேண்டாம். ஆனா நல்லவங்களா இருந்தாலே போதும், சாமி உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு நம்ம யாருக்கும் எந்த தீங்கும் மனசளவுல கூட நினைக்காம இருந்தீங்கன்னா சாமியே உங்களை தேடி வரும். நான் வந்து கோயில் கோயிலா போறேன், நான் வந்து கோயில் கோயிலா போறேன், என் மனசுக்கு அது நிம்மதி, எனக்கு பிடிக்கும், எனக்கு இந்த ஜென்மத்தையே நான் வந்து பக்தியிலேயே கழிக்கணும்ட்டு நான் இருக்கேன். கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போகிறது வந்து ஒரு மன ஆறுதலுக்காகவும், மன தெம்புக்காகவும், பாசிட்டிவ் வைபுக்காகவும், பாசிட்டிவ் எனர்ஜிக்காகவும், அடுத்து என்ன செய்யனே தெரியாம மனக்குழப்பங்கள் இருக்கும் இல்லையா, பல கஷ்டங்கள் கவலைகள்ல ரொம்ப என்ன பண்றதே தெரியாம அந்த நேரத்துல நம்ம கோயிலுக்கு போனோம்னா நம்மளுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும். அங்க வந்து கதிர்வீச்சுகள், அதை பத்தி நான் அடுத்த வீடியோல கூட சொல்றேன். கோவில்ல நிறைய பாசிட்டிவ் வைப் இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அங்க போயிட்டு வந்தோம் அப்படின்னா, அங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம பாடியில உள்ள நெகட்டிவ் இதெல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் ஃபீல் வரும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம கோவில் போறோம். மனம் வந்து தெளிவடையும், குழப்பமான மனம் வந்து தெளிவடையும். அதுக்காக தான் கோவில் போறது, சரிங்களா? நல்லவங்களா இருந்தா கோயிலே போக வேண்டாமே அப்படின்னு கேட்பீங்க. அதுக்காண்டி தான் நான் இப்ப விளக்க கொடுத்தேன். கோயிலுக்கு போறதுக்கு இதுக்கு தான். அது மாதிரி தெய்வத்துக்கு மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க இல்லையா? இப்ப நான் வந்து எப்படின்னா, என்னோட மகாதேவர் தான் எனக்கு உலகமே, எனக்கு உயிர் அவர் தான், உலகம் என்னோட காதல் அவர் தான், என்னோட நட்பு அவர் தான், என்னோட அப்பா அம்மா உலகம் அந்த எல்லாமே A to Z அவர் தான். என்னோட சந்தோஷம், என்னோட நம்பிக்கை, என்னோட நிம்மதி, என்னோட தைரியம் எல்லாமே அவர் தான். அப்படி இருக்க பட்சத்துல நான் டெய்லியுமே அவரை போய் பார்த்துட்டு தான் இருப்பேன். வீட்லேயும் அவரை வச்சு வணங்கிட்டு இருக்கேன். எப்ப எப்ப எனக்கு அங்கெல்லாம் போகணும்னு தோணுதோ அங்கெல்லாம் போவேன். இன்னொன்று என்னன்னா, நான் எதுக்கு நிறைய கோவில் போறேன்னா, புராணங்கள் நிறைய நான் படிப்பேன். படிக்கும்போது ஒவ்வொரு கோவிலை பத்தி எனக்கு நான் படிப்பேன்னா, அந்த கோயிலில் இப்படிதான் இவர் அவதரிச்சாரு அப்படின்னு வரும்போது எனக்கு அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசை வரும். இந்த இடத்துக்கு போயே ஆகணும் கண்டிப்பா அப்படின்னு வச்சு நான் போறது தான் கோயில் கோயிலா போறது. மற்றபடி நான் வந்து இன்னொன்று நினைப்பேன், நான் வந்து கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, வீட்டில இருந்து இப்படி வணங்கினாலே போதும். எனக்கு வந்து அவர் என் கூடவே தான் இருக்காரு, அதுல டவுட்டே கிடையாது. ஒரு செகண்ட் கூட என்னை விட்டு விலகாம என் கூட இருக்காரு, அதுல எந்த டவுட்டுமே இல்லை. நான் போகாம இருந்தாலும் எனக்கு அவரோட ஆசீர்வாதமும் அவர் என் கூட தான் இருக்காரு. ஏன்னா மனசளவுல நம்ம தூய்மையா இருந்தாலே போதும். தெய்வம் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு, தூய்மையான உள்ளமும் உண்மையான பக்தியும். அதாவது மனசளவுல கூட கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகமோ கெடுதலோ நினைக்காம நல்லவங்களா இருக்கணும். அதுவும் உண்மையான பக்தி. அது ரெண்டு மட்டும் தான் கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்ப்பாரு. மற்றபடி குளிச்சுட்டு போகணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும், கோயிலுக்கு உண்டியலில் போய் காசு போடணும், கோயிலுக்கு அது செய்யணும் இது செய்யணும், இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கடவுள் நம்மகிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. நான்வெஜ் சாப்பிடாம போகணும், பீரியட்ஸ் டைமில் போகக்கூடாது, அந்த மாதிரி எதுவுமே கடவுள் நம்மகிட்ட எதிர்பார்க்க மாட்டார். அவ்வளோதான். மனுஷங்களை மனுஷங்களா வாழ விடுங்க, மனுஷங்க மனுஷங்களா இருங்க, யாரையும் நோகடிக்காதீங்க. நேற்று அவங்க சொன்னது எனக்கு கோபமும் வந்துச்சு, எனக்கு மனசு ரொம்ப எனக்கு பாதிப்பாயிருச்சு, கஷ்டமாயிருச்சு ரொம்ப. ஏன்டா இப்படி மனுஷங்க இருக்காங்க, சீ நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அவங்கள மனசுல நான் திட்டுனேன். இந்த அளவுக்கு ஒருத்தங்களை நோகடிக்கிறீங்களே, நீங்களாம் என்ன பாடுபட போறீங்க அப்படின்னு. தயவு செய்து நான் எனக்கே அவ்வளோ கோவம் வருதுன்னா அப்போ அதை கேட்டால் அவங்களுக்கு எவ்வளோ மனசு நோய் நொந்திருக்கும். அப்போ அவங்க அந்த பாதிப்போட எஃபெக்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை கொஞ்சமாவது உங்களுக்குலாம் பயம் இருக்கா? கர்ம வினைகள் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இந்த நம்ம மனுஷ பிறவினா என்னன்னு தெரியுமா? இந்த மனித பிறவியே வந்து நம்ம கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக கொடுத்தது தான் கடவுள். நிறைய பேர் நினச்சிக்கிட்டாங்க மனுஷ பிறவி வந்து புண்ணியமான நல்ல பிறவி அப்படின்னு. இல்லை, நம்ம வந்து மனித பிறவியே வந்து பாவப்பட்ட பிறவி தான். பாவம் மீன்ஸ் பாவப்பட்ட, அப்படி அந்த பாவப்பட்ட கிடையாது. பாவத்தினால கர்ம வினைகளை கழிக்க பிறந்திருக்கோம் நம்மலாம் வந்து. அதாவது இதை பற்றி நான் இன்னும் கூட வீடியோ போடுறேன், எனக்கு நிறைய தெரியும், அதை பற்றி கூட நான் போடுறேன் கர்ம வினைகளை பற்றி. இதில் ஷார்ட்டாக சொல்கிறேன். கர்ம வினைகள் என்னென்னா ஒரு 3-4 விதமாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நம்மளோட முன்னோர்கள் கர்ம வினைகள் அது, அப்புறம் முன் ஜென்ம கர்ம வினைகள் அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து முற்பிறவியில முன் ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோமோ அதோட பலனையும் நம்ம இந்த ஜென்மத்துல கழிக்கணும். அப்புறம் நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச பாவத்தையும் நம்மளுக்கு வந்து சேரும். 2-3 விதமா நம்மளுக்கு கர்ம வினைகள் வரும். அதெல்லாம் கழிச்சு எந்த ஜென்மத்துல நம்ம எந்த பாவமே பண்ணாம இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பண்ண பாவங்களை எல்லாத்தையும் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாவம் கூட பண்ணாம இருக்கமோ அதுதான் நம்மளுக்கு கடைசி பிறவி, அதோட முக்தி. நம்மளுக்கு பிறவியே மனுஷ பிறவியே கிடையாது. மனுஷ பிறவி கிடையாதுன்னா நிறைய பேர் பயப்படுறாங்க. நான் சொல்லும் போது ஐயோ எனக்கு நான் அடுத்த ஜென்மம் பிறக்கணும் அப்படின்னு. மனித பிறவியே வேண்டாம். என்னைய கேட்டீங்கன்னா அது எனக்கு வந்து இது கடைசி பிறவி, இதோட எனக்கு முக்தி தான், எனக்கு மகாதேவர்கிட்ட நான் போயிடுவேன், அதுதான் வேணும். அது வந்து முக்தி தான் வேணும். பிறப்பறுத்து முக்தி அடைய தான் நம்ம வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். எதுக்கு மனுஷ பிறவி எடுக்கிறோம் சொல்லுங்க? மனுஷ பிறவி எதுக்கு? நம்மளோட கர்ம வினைகளை கழிச்சு முக்தி அடைய. எனக்கு பிறப்பே வேண்டாம் மகாதேவா, எனக்கு முக்தி கொடு அப்படின்றத போறதுக்கு தான், அதை நோக்கி தான் நம்ம போறோம். இந்த மனுஷ பிறவியோட பயணம் வந்து அதுலதான் இருக்கு. நீங்க வந்து சில பேர் நினைப்பாங்க, நம்ம இந்த ஜென்மத்துல பாவம் பண்றவங்க சில பேர் நினைப்பாங்க, இந்த ஜென்மத்துல நல்லா இருந்தா போதும், இதோட பலனை வந்து நம்ம அடுத்த ஜென்மத்துல தானே அனுபவிப்போம், இப்ப இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தா போதும், அதனால தைரியமா பாவம் பண்ணுவாங்க, இதோட பலன் வந்து அடுத்த ஜென்மத்துல தானே கிடைக்கும், அதனால அப்படி நினைப்பாங்க.
அதுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு. அதனால இந்த ஜென்மத்துல எல்லா பாவத்தையும் பண்ணுவோம். அடுத்தவங்களை கேடு நினைப்போம், அடுத்தவங்க குடும்பத்தை கெடுப்போம், அடுத்தவங்கள சாகடிப்போம், செய்வன எல்லாம் செஞ்சு சாகடிப்போம், அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து, அடுத்தவங்க சொத்தை பறிச்சு, அடுத்தவங்கள பாவம் பண்ணி, அடுத்தவங்க மனசை நோகடிச்சு எல்லாம் பண்ணி நம்ம பண்ணுவோம். அடுத்த ஜென்மத்துல என்ன நடந்தா என்ன அப்படி யோசிக்கிறீங்களா? ரெண்டு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. ஒண்ணு உங்க குடும்பம், உங்க பிள்ளைங்கள் இருந்தா உங்களோட பாவ செயல்களை வந்து பலன் பங்கு அவங்களுக்கும் உண்டு, அதை அவங்க அனுபவிப்பாங்க. சரிங்களா? ரத்தம் உங்க இதுல இருந்து தானே வந்தாங்க, அவங்களுக்கு பங்கு உண்டு. நெக்ஸ்ட் ஜென்மத்துல என்ன நடந்தா என்னன்னு இருக்கீங்கல்ல, நெக்ஸ்ட் ஜென்மத்துல நீங்க உடம்பு ஃபுல்லா அந்த குஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, உடம்பு ஃபுல்லா குஷ்டம் வந்து ஒரு தெரு ஓரத்துல சோத்துக்கே வழி இல்லாம இருக்கீங்க. இந்த ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கு அடுத்த ஜென்மத்துல அப்படி இருக்கீங்க. அப்போ சொல்லுவீங்க, என்ன பாவம் பண்ணனோ தெரியலையே, நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு. அதுக்காவது நான் வந்து இப்போ யாரையும் நோகடிக்கிறக்காண்டி இது சொல்லலை, இது ஒரு விழிப்புணர்வா கூட இருக்கலாம். அடுத்த ஜென்மத்துல நீங்க வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்றீங்களா? கை கால் இல்லாம பிறந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? கண்ணு தெரியாம பிறந்துட்டா, ஏதோ ஒரு குறையோட பிறந்துட்டா, வாய் எதனாலும் வச்சுக்கோங்களேன். உலகத்துல நீங்க ஜிஹெச்சுக்கு போய் பாருங்க, அப்புறம் வந்து உலகத்துல கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் போய் பாருங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களோட கர்ம வினைகளை கழிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே என்னையும் சேர்த்துதான், எல்லாருமே படுற கஷ்டங்கள் வந்து அவங்களோட கர்ம வினைகள் கழியுதுன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தவங்க படுற கஷ்டம். அதனால அவங்களோட நீங்க பண்ற பாவங்கள் வந்து ரெண்டு விதமா கழியும். நெக்ஸ்ட் ஜென்மத்துல நீங்க அதை கழிக்கணும். கழிக்காம உங்களுக்கு விடவே விடாது, கர்மா உங்களை விடாது. நீங்க பண்ண பாவத்துக்கு 10 மடங்கு நீங்க தான் கழிக்கணும். அது உங்களோட கடமை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி நீங்க கழிக்கிறக்காண்டி பிறவி எடுத்துட்டே இருப்பீங்க. அப்புறம் உங்க பிள்ளைங்கள், உங்க வம்சங்கள் அதை வந்து அனுபவிக்கும். அதனால ஒண்ணு நீங்க அனுபவிப்பீங்க, பாதியை நீங்க அனுபவிப்பீங்க, பாதியை அவங்க அனுபவிப்பாங்க. பாதி மீன்ஸ் நீங்க செய்யற பாவத்துல பாதி கிடையாது, அதுல இருந்து 10 மடங்காக்கி அதுல 5 மடங்கு உங்களுக்கு, 5 மடங்கு உங்க வம்சத்துக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு பாவங்கள் பண்ணுங்க. நிறைய பேர் எனக்கே பாவம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து என்னத்த சொல்றது, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். உங்க குழந்தைங்க மூஞ்ச பாருங்க, பாவம் பண்ற முன்னாடி அந்த பிஞ்சு முகத்தை பாருங்க. நம்ம இப்படி பண்றோமே, இவங்க வாழ்க்கையை இப்படி கெடுக்கிறோமே, அப்ப நம்ம பிள்ளைங்க நாளைக்கு வாழணுமே, என்ன ஆகுறது அப்படி கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. 10 மடங்கு அதிகமா பலனை அனுபவிக்கணும். கடவுளே மன்னிச்சாலும் கர்ம வினை வந்து கர்மா வந்து மன்னிக்கவே மன்னிக்காது, உங்களையும் விடாது, உங்க வம்சத்தையும் விடாது. அதனால எந்த பாவம் செஞ்சாலும் சரி பார்த்து செய்யுங்க. இந்த மனுஷ பிறவியில முடிஞ்ச அளவு அடுத்தவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, பாவம் பண்ணாம இருங்க, கெடுதல் நினைக்காம இருங்க, கெடுதல் பண்ணாம இருங்க. உங்களால உதவி 10 காசு கொடுத்து உதவி பண்ண வேண்டாம், 4 பேருக்கு சாப்பாடு போட வேண்டாம், விட்டுருங்க, உங்க வாழ்க்கையை பாருங்க. ஆனா கெடுதல் பண்ணாம இருங்க, அதுவே போதுமானது. இன்னொன்னு என்னன்னா, எப்போ உங்களுக்கு கர்ம வினைகள் கழியும் அப்படின்னா, நீங்க பண்ண பாவங்கள் எல்லாத்தையும் நீங்க கழிச்சு, உங்களோட வம்சங்கள் கழிச்சு, அதுக்கப்புறம் வந்து நீங்க பிறவி எடுத்து புண்ணியங்கள் பண்ணி அவங்களோட பிறவி பலனை முடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ பார்த்து பார்த்து எதனாலும் பண்ணுங்க. நல்லதோ கெட்டதோ பார்த்து பார்த்து பண்ணுங்க. நல்லது பண்ணுறதுக்கு கூட பார்க்க தேவையில்லை, கெட்டது பண்ணுறதுக்கு பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. நான் இவ்வளோ தூரம் மூச்சை எனர்ஜி வேஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கோம்ல, இதெல்லாம் யாருமே காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நான் நிறைய பேர் என் லைஃப்பில் பார்த்துருக்கேன். சொல்ல தான் என்னால் முடியல, இவங்க இவங்கன்னு என்னால் சொல்ல முடியல தவிர அன்றாட வாழ்க்கையில் நான் எதுக்கு தெரியுமா பாவம் புண்ணியம் கர்மா தெய்வம் அப்படின்னு நான் பேசுகிறேன்? எனக்கு நல்லா தெரியும் அதை பற்றி எல்லாமே. என் கண்ணு முன்னாடியே நிறைய பேர் பாவம் பண்ணவங்களாம் அனுபவிக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கேன் இப்பவும் கூட. ஆனால் சொல்ல முடியாது என்னால் யார் யாருன்னு. எனக்கு தெரியும் அவங்க இது பண்ணதுனால தான் அவங்களுக்கு இந்த தண்டனை, இது பண்ணதுனால இந்த தண்டனைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அது மாதிரி பார்த்து கவனமா இருங்க. நான் ஒன்று மட்டும் இன்னொன்று சொல்கிறேன். இந்த நான் வந்து எனக்கு நான் இவ்வளோ நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி கஷ்டப்படுறேன், கடவுள் எனக்கு கேடு செஞ்சவங்க நல்லா இருக்காங்க, நான் இவ்வளோ நான் எந்த பாவமுமே பண்ணலை, நான் இப்படி இருக்கேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். நானே இதை சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அவங்கவுங்க செய்கிற கர்ம வினைகளுக்கு சரியான தக்க சமயத்தில் சரியான பதில் வந்து கர்மா கொடுக்கும். அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எங்கே அடித்தா அவங்களுக்கு எங்கே வலிக்கும், எல்லாமே கர்மாக்கு தெரியும். நம்ம வந்து அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் வந்து ஜட்ஜு வந்து கர்மா தான். அவங்க வந்து தண்டனையை வந்து சரியான நேரத்தில் கொடுத்துருவாங்க. ஸோ கவலையே பட வேண்டாம். நல்லவங்க வந்து நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படலாம், நாளைக்கு வந்து உங்களுக்கு கடவுள் வந்து நல்லவங்களை சோதிப்பார், கைவிட மாட்டார். நம்மளை சோதிக்கிறது கூட எதுக்கு தெரியுமா? நம்மளை வந்து சுற்றி இருக்கிறவங்க யாருன்னு நம்மளுக்கு காமிக்கிறதுக்காகவும், அப்புறம் வந்து நம்மளை மனசை வந்து திடப்படுத்த பலப்படுத்துறதுக்காகவும் தான் நம்மளுக்கு சோதனைகள். நம்ம வந்து ரொம்ப என்ன வந்தாலும் இதுக்கு மேலே என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு தைரியமாயிடுவோம், பலமாயிடுவோம். அந்த அளவுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையத்தையும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக அடி கொடுத்து, அதாவது ப்ராக்டிக்கல் கிளாஸ் எடுக்கிறாரு கடவுள் நமக்கு. அவ்வளோதான். வாயால் சொன்னால் யாராவது கேட்போமா? இல்லை. வாழ்க்கையால் அனுபவப்பட்டால் மட்டும்தான், அடிப்பட்டா மட்டும்தான் நம்ம திருந்துவோம். அதனால தான் நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் சோதனைகள்லாம் நல்லவங்களுக்கு வர்றது, வேற ஒன்றுமே இல்லை. இன்னொன்று என்னன்னா, நம்ம முன் ஜென்மத்தில் என்னையும் சேர்த்துக்கோங்க, நான் இப்போ கஷ்டப்படுறேன்னா முன் ஜென்மத்தில் நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன், அது ஒன்று. ப்ளஸ் என்னோட முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணியிருக்கலாம், அதோட வினைகள் வந்து நான் இப்போ கழிச்சிட்டு இருக்கேன். இந்த ஜென்மத்தில் நல்லவளா இருக்கேன்ல, போதும். எனக்கு வந்து நாளைக்கு குழந்தைகள் பிறந்தாலோ இல்லை அடுத்த ஜென்மம் எனக்கு கிடையாது, வம்சம் வந்து நல்லா இருக்கும், வேற என்ன வேணும்? அவ்வளோதான், சிம்பிள். அவ்வளோதான். நமக்கே ஒருத்தங்க தீங்கு நினச்சா கூட அவங்களுக்கு நம்ம தீங்கு நினைக்கக்கூடாது, கர்மா கொடுத்துக்கிடும். நம்ம எதுவும் பழிக்கு பழி வாங்கவே வேண்டாம். நான் அப்படிதான். எனக்கு யார் என்ன கெடுதல் நினச்சாலும் சரி, நான் செஞ்சாலும் சரி, நேருக்கு நேராக கூட கெடுதல் செஞ்சுருக்காங்க, உங்களை தான் வந்து சரியான நேரத்தில் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். மகாதேவர் நான் வந்து சொல்லுவேன். என்னைய வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டுவாங்க, பைத்தியக்காரி மாதிரி கடவுள் கடவுள்னு நீ இருக்க, நம்பிக்கை இல்லை அப்படிம்பாங்க. நான் பைத்தியம் கிடையாது, நீங்கள் தான் அதை சொல்கிற, நீங்கள் தான் பைத்தியம். ஏன்னா நான் அவ்வளோ நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதுதான் உண்மையும் கூட. எனக்கு கேடு செய்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து சரியான நேரத்தில் கடவுள் தண்டனை கொடுப்பாரு. எனக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன்.
அவ்வளோதான். வேற என்ன? ஆமாம், கடவுள் பார்த்துப்பார், கடவுள் பார்த்து, அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.